jio யூசர்ஸ்க்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரீசார்ஜ் பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஸோ jio அப்படின்னு பார்க்கும்போது த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி தான் ஒரு மந்த்துக்கான ரீசார்ஜ் பிளானாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது மூணு மாசத்துக்கு மேல உங்களுக்கு ரீசார்ஜ் பிளானோட ஓடிடி ஆக்சஸோட இந்த மாதிரி ஒரு ரீசார்ஜ் திட்டத்தை தான் வந்து jio அனௌன்ஸ் பண்ணி யூசர்ஸ் மத்தியில நிறைய வரவேற்பையும் பெற்றிருக்கு. ஸோ அந்த ரீசார்ஜ் திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, jio அப்படின்னு பார்க்கும்போது இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்ல முன்னணியில இருக்கக்கூடிய கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அவங்களுடைய காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்தாலும் அவங்களுடைய நெட்வொர்க் வந்து ஃபாஸ்டா இருக்கு, ஸ்பீடா இருக்கு அப்படின்றதுக்காகவே நிறைய அமௌண்ட் கொடுத்து ரீசார்ஜ் பண்ணி அவங்களுடைய ஒரு நெட்வொர்க்கை வந்து நிறைய பயனர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு கோடி யூசர்ஸ் வந்துட்டு ஜியோவில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில jio யூசர்ஸை வந்துட்டு அவங்க தக்க வச்சுக்கணுன்றதுக்காக நிறைய ஆஃபர்ஸ் வந்துட்டு வெளியிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய காஸ்ட் அப்படின்றது வந்து ஒரு அளவுல இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால ரசிக யூசர்ஸ் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தியும் இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில நிறைய ரீசார்ஜ் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ரீசார்ஜ் திட்டங்கள்ல தான் ஏழ்நூறு ரூபாய்க்கான ஒரு ரீசார்ஜ் திட்டத்துல நிறைய ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஸோ எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இந்த ரீசார்ஜ் திட்டத்துல உங்களுக்கு டெய்லி டேட்டா மட்டும் இல்லாம அடிஷ்னலா இருபது ஜிபி டேட்டா வரலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம jio ஹாட்ஸ்டாருடைய ஓடிடி பிளாட்ஃபார்முடைய அதுக்கான ஒரு ஆக்சஸும் கிடைக்கும். டெய்லி உங்களுக்கு ரெண்டு ஜிபி டேட்டா வரலுமே கிடைச்சிட்டு இருக்கு. டெய்லி ஹண்ட்ரட் மெசேஜஸ் வரலும் நீங்க பண்ணிக்கலாம். அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்ஸ் பண்ணிக்கலான்னு அடுத்தடுத்த ஒரு ஆஃபர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு பிளான்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு மந்த்துக்கான ரீசார்ஜ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி வருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை ஜிபி எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். அதுவே வந்து டூ ஜிபி போறீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரீசார்ஜ் திட்டம்லாம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த எழுநூத்தி ஐம்பதற்கான ரீசார்ஜ் திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாட்கள் வரலுமே வந்து இந்த பிளான் வேலிடிட்டி இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு மாதங்களுக்கு மேல இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னூத்தி ஐம்பது முந்நூறு ரூபாய் அப்படின்னா கூட இந்த இது வந்து மூணு மாதத்துக்கு மேல இருக்கிறதுனால யூசர்ஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம டெய்லி ரெண்டு ஜிபி டேட்டா இருக்கு. மேலும் இந்த ஜி இந்த டேட்டா மட்டும் இல்லாம அடிஷ்னலா உங்களுக்கு இருபது ஜிபி டேட்டா வரலும் கொடுக்குறாங்க. ஸோ இதனாலேயே யூசர்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இந்த ஒரு ரீசார்ஜ் திட்டத்துக்கு இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு தொண்ணூறு நாட்களுக்கான jio ஹாட்ஸ்டாருடைய ஆக்சஸ் கிடைக்கும். மேலும் மொத்தமா இந்த ஒரு ரீசார்ஜ் திட்டத்துல நூத்தி அறுபத்தி நாலு ஜிபி டேட்டா வரலும் கிடைக்கும். அது கூட தான் அடிஷ்னலா வந்து இருபது ஜிபி டேட்டா. நான் வந்து அதிகமா டேட்டா வந்து யூஸ் பண்ணுவேன், எனக்கு அதிகமா டேட்டா யூசேஜ் இருக்கு, நான் வந்து சிஸ்டமோட கனெக்ட் பண்ணி யூஸ் பண்றேன், ஒய்ஃபை என்னால் எடுத்துக்க முடியல அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஒரு ரீசார்ஜ் திட்டத்தை ட்ரை பண்ணலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா?
இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.